ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், pani buri செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சிட்டு பட்டாணி, வெங்காயம், கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மிக்சியில் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அடுத்து அதை ஒரு ஏனத்தில் மாற்றிக்கோங்க. புளி தண்ணி, பெருங்காயத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், எலுமிச்சை சாறு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து ரசம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பூரி ரெடி பண்ண போகிறோம். மைதா, ரவா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பூரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு வந்துடுவோம். ஓகே, அடுத்து குட்டி குட்டியாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தேய்ச்சிட்டு அதை வந்து நல்ல எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் அந்த குட்டி குட்டி பீஸ் நம்ம தேய்ச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். 1 இல்லை 2 இல்லை 3 பீஸ் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றோட ஒன்று எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் கருத்து போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய். இப்போ நம்ம chicken tikka செய்வோமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எலும்பு இல்லாத கோழிக்கறி எடுத்துப்போம். அதில் தயிர் 1.5 cup, red chilli powder 1 teaspoon, மல்லித்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பாதி லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணதுலேயே கொடமிளகாய், தக்காளி, வெங்காயம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குச்சியில் ஒன்று ஒன்றா கோத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் பட்டர் போட்டுட்டு நம்ம கோத்து வச்சதை கொஞ்ச நேரம் வேக வைப்போம். பிறகு ஸ்டவ் நெருப்பில் வந்து கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம chicken tikka செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாடா. இப்போ நம்ம chicken gravy செய்யலாமா? chicken gravy செய்கிறதுக்கு சிக்கன் 500 கிராம்ஸ், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு. நெக்ஸ்ட்டு எண்ணெயில் வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. அதை ஒரு மிக்சியில் போட்டு முந்திரி, பாதாம், தயிர் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணெய் ஹீட் ஆனதும் பட்டை, கிளாமர், ஏலக்காய், மெழுகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு, கரம் மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் அதில் நல்லா ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதை 5 நிமிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சுப்போம். கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்ம சுவையான டேஸ்டான கிரேவி ரெடி.
இந்த வீடியோ ஓகேனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.